karuppasamy மயில் வாகனத்தில் வந்த முருகா, வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, karuppasamy உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி அங்க நில்லுங்க சார். இங்க யார் நிக்கா? கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, வெண்ணு நினைக்குது, எண்ணங்கள் அங்கே. ஒலிப்பெருக்கி யார் வச்சிருக்கா? ஒலிப்பெருக்கி பாட்டு சத்தம் கேக்கு. பழைய காலத்து எம்ஜிஆர் பாட்டெலாம் போடுவியா? கால் வந்துட்டு வா. ஆத்தங்கரை ஓரத்திலே அங்கு நின்ன உருவம்மா, அந்த பாட்டெலாம் போடுறாரு. நல்ல மூணு தானே காலில் விழணும் முதல் உத்தரவுக்கு. அழகழகா வீடு கட்டி பழக வந்த பருவமா. நான் பாடுறோம்னு நினைக்கக்கூடாது, அவர் ரேடியோவில் பாடுறது நான் கேட்குறேன்யா. இன்னும் ஒரு தரம் காலில் விழுந்துக்கடா. விநாயகன், அம்மன், முனீஸ்வரன், முருகன். உன் வீட்டுக்கு போகிற வழியில் விநாயக பெருமான் இருக்காரா? தள்ளி போனால் முனீஸ்வரன் இருக்காரா? அம்மன் தெய்வம் இருக்கா? முருகப்பெருமான் இருக்காரா? கால் வந்துட்டு வா. பாண்டிச்சேரினா பக்கத்தில் வந்து நில்லுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி மன வருத்தமும் குழப்பமும் உன் உள்ளத்தில் இருக்குது. அந்த பிள்ளையை தெளிவு பண்ணி தந்துடுறேன். அப்புறம் உனக்கு கடன்களால் மனக்குழப்பமாகி ஒரு சொத்து சம்பந்தமான உள்ள வேதனையும் இருக்குது, அதையும் தெளிவு பண்ணி தாரேன். பழைய மாதிரி நான் நினைக்கிற மாதிரி எனக்கு தொழிலெல்லாம் அமையாமல் நான் கொஞ்சம் உடலாலும் உள்ளத்தாலும் சோர்ந்துட்டேனே ஐயா, இதுக்கு வேற எதுவும் மாறுபாடு இருக்கா, இயற்கையா என்ற ஒரு கேள்வியும் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. யாருன்னு கேட்போம். ஒரு பொம்மநாட்டி உடல்நிலை சரியில்லாமல் இருக்காளே, யாருப்பா? என்னடா செய்யுது அவளுக்கு?
அடிக்கடி உடம்புலாம் கை கால்லாம் வலிக்குது.
வலிக்கு உடம்பெல்லாம் எரியுதுன்னு சொல்கிறாளே.
ஆமாம்,
கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும் உனக்கு?
எவ்வளோ வந்தாலும் கையில் நிற்க மாட்டேன் சாமி.
இந்தா, இன்னையிலிருந்து உனக்கு பணம் நிற்கும், செல்வம் தங்கும், உன் குடும்பம் விருத்தி ஆகும், சந்தோஷமா இருப்போம்.
கொடுக்க முடியல.
கருப்பசாமிக்கு கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? வாக்கா. யாருக்குக்கா கல்யாணம்? இது யாரு? ஒரே கேள்விக்கு ரெண்டு பேரா? கூட வந்தால் அங்கே நில்லுமா போய்? ஒருத்தருக்கு தானே நம்ம பதில் சொல்ல முடியும். பா ம் பா ம்.
பசு போக்குவரத்தெல்லாம் பக்கத்தில் இருக்கோ? வீட்டு பக்கத்தில்? ஆ,
ஆமாம், ரொம்ப தூரத்தில் தான், ரொம்ப தூரத்தில் தான்.
அப்படியா? ரோடெல்லாம் போகுதே. உள்ளுக்கு பாய் பார்த்தேன். ஒன்று ரெண்டு மூணு. முனீஸ்வர சாமி எங்கே இருக்கார்? மாரியம்மா கோயில் இருக்கா?
ஆ
கால் வந்துட்டு வா. அங்கே இங்கே உட்கார். உன் கட்டுமனைக்கு குடும்பத்துக்குள்ளே நான் போய் பார்த்தேன். ஒம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உன்னுடைய வீட்டுக்காரருடைய வம்சத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிறைய மனவேதனைகளும் குழப்பமும் நடந்துச்சு. புரியுதா? ஆனால் இப்போ உன் பிள்ளைக்கு திருமண வாழ்க்கை சம்பந்தமான ஒரு குழப்பமும் மன வருத்தத்தில் எங்கு தேடியும் சரியான வாழ்க்கை அமையாத ஒரு மனவேதனையும் உனக்கு உள்ளத்தில் இருக்கு. இதற்கிடையில் அப்பப்போ தெய்வத்தின் அருள் வருவது போல உடலில் ஒரு பாவனை வருது. ஆனால் அது தெளிவான வழிகாட்ட மாட்டுக்கு. அது தெய்வமா அது வெறும் உணர்ச்சியா என்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். சுத்த உணர்வே தெய்வம் என்று அறி என்று பாரதி கூறினார். மனிதன் கள்ளங்கபடமில்லாத உணர்ச்சியை இறைவன் மீது செலுத்தினால் அது ஆங்கார சக்தியாக அருளாக வரும். அந்த உணர்வை கடவுள் என்றும் தெய்வம் என்றும் மனிதன் புரிந்து கொள்வது இயற்கையாகும். அந்த உணர்வை உண்மையாக நிலைநாட்டி தெளிவாக வைத்திருந்தால் அதுவே தெய்வத்தின் ஞானத்தை காட்டும் வழியாகவும் மலரும். ஆகையினால் தான் பாரதி சுத்த உணர்வே தெய்வம் என்று அறின்னு சொன்னான். இப்போ உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும் செல்லம்?
என் பெரிய பிள்ளைக்கு ஒரு வேலை வேணும். சின்ன பிள்ளைக்கு இந்த ஊரில் ஒரு இது கிடைக்கும், பிஆர் கிடைக்கணும். கல்யாணம் ஆகணும்.
நிரந்தரமான கிரீன் கார்டு வாங்கி தாரேன், வேலை வாய்ப்பையும் தாரேன், கல்யாண வாழ்க்கையும் அமைச்சு தாரேன்.
எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை.
அடுத்து தான் அதை பேச முடியும். மூன்றரை மணிக்கு பார்த்துட்டு போ பேசுவோம். கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக நஷ்டப்பட்டு மனவேதனை அடைந்து வந்தது யார்? வாப்பா கால் வந்துட்டு வரலாம். கொஞ்சம் வெண்ணி தாங்க. யாரம்மா அது? அம்மா இது யார்? எஸ், ரெண்டு ஒன்று போல கால் விழுங்க. யாருக்கு மாதிரி விழாதீங்க. ஒன்று போல கால் விழு சாமியை நினச்சி உட்காரலாம். உங்கள் ஊரில் இசைக்கருவிகள் இருக்கும் இடம் இருக்கா?
இசைக்கருவி
என்ன அது?
இசைக்கருவி அது வயலினு.
வயலின், பிடில் இதெல்லாம் தயார் பண்ணுறாங்களா, சொல்லி கொடுக்குறாங்களா?
ஆமாம், இல்லை. ஆ பண்ணுறேன். ஆமாம், அது தயார் பண்ணுறாங்க.
தயார் பண்ணுறாங்க. அதான் பக்கத்தில் போனேன், டிங் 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 சத்தம் கட்டுச்சு. இருக்கா?
இருக்குது.
கால் வந்துட்டு வாங்க. ஒரு இசை தானப்ப, அதான் சொல்கிறேன். சத்தியமே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால நீ நடத்திக்கிட்டு இருந்த தொழிலான உயர்வும் கடன்படாத நல்ல நிலைகளும் இருந்ததுண்டு. இப்போ இடையில ஒரு ஆறு வருஷ காலங்களாக நடத்துகிற தொழிலில் நஷ்டமும் எதிர்ப்பும் மனப்பிரச்சனையும் கடன்களும் தன்னுடைய இருப்பிடங்கள் போன்றவைகளை இழக்கக்கூடிய நிலைமை வருமோ என்ற பயமும் உள்ள தவிப்பும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். அமைதியா இருக்கமா? யார் உடலை பேசுறது? தம்பி பேசலாம், சத்தம் கொடுக்கணும்டா. என்னப்பா பேசக்கூடாதுன்னு சொல்லு. இங்கே வந்து நான் மட்டும் தான் பேசணும், நீங்கள் பேசாமல் இருக்கணும். அதனால் இந்த கடன்களை தீர்த்து தாரேன், தொழிலை உருவாக்கி தாரேன். இன்னும் ஒரு கேள்வி இருக்குது, என்னடா வேணும் தம்பி?
தொழில் தான்.
இந்தா இந்த கனியையும் இந்த காசும் வச்சுக்கா, உன் தொழில் மீண்டும் தொடங்கும், புதுமையாக மலர்வாய், கடன்கள் நீங்கும், கண்ணியமாகவும் இருப்பாய், ஆனந்தமடைவாய் மகனே. பௌர்ணமிக்கு அன்னதானத்துக்கு அரிசி கொடுக்கணும்னு சொல்லி கட்டளை. போ கர்மசாமிக்கு. உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தது யார்? வானே, என்னென்ன பண்ணுது உனக்கு? என்ன செய்து? வாடா தம்பி வா. நெவர் ஜீவர் அப்ரூவர். கால் வந்துட்டு வா. உட்கார்ந்து எந்திக்க முடியுமா உனக்கு?
உங்களுக்கு தாங்க
வாங்க பக்கத்தில் வாங்க, மனக்குழம்பாமல் உட்காருங்க.
உட்கார முடியாது.
அப்போ நின்றுக்கா, சந்தோஷம். கண்ணை மூடி சாமி கும்பிடு. சரி, சாமி வருமா?
வருவேன் வருவேன்,
யாரு யாரு?
நாகதேவ வருவேன், ஈஸ்வரியே வருவேன், நான் வேதாவரி அம்மா வருவேன்.
சரி ஓகே. சரி, கொஞ்சம் அமைதியாக இருந்தால் சரின்னு நினைக்கிறேன். உட்காருங்க.
சொல்லு, பதில் சொல்லு, சொன்னது சொல்லு.
இவனுடைய மனோநிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கும், உடல் தசை சம்பந்தமான குறைகள் இருக்கும். அடிஷனலாக உள்ளுக்கு ஒரு சுரபி வந்து அதிகமாக சுரந்து இவனுடைய உடல் பாதிக்கப்பட்டிருக்கு. இவனுக்கு ஏதும் உயிருக்கு ஆபத்து வந்துருமோ என்ற பயம் உங்கள் மனதில் இருக்கிறது. ஜென்ம பாவமா செய்வன கோளாறாங்கிற முட்டாள்தனமான சிந்தனை இருக்கிறது. செய்வன இல்லை, இது இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டிய பாவத்தின் பிரதிபலிப்பு. இது நீங்குமா அல்லது ஜீவன் வரை இப்படித்தான் இருக்குமா? எங்களுக்கெல்லாம் சாமி வருதே, உனக்கு சாமி இருக்கு, ஏன் இங்கே வந்த அப்படின்னு ஒருத்தன் கேட்பான். அம்மா நீயே எனக்கு நடத்திருக்கலாமே, ஏன் நடத்தலை அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சக்தி வியாபித்து இருக்கும்.
ம் ம் சொல்லு.
இந்த இடத்துல இந்த சக்தி. அருணகிரிநாத சாமிக்கு வாக்கு கொடுத்தார் முருகன். திருவண்ணாமலையில் தாங்கி பிடிச்சி வயலூருக்கு வா வாக்கு தருகிறேன்னாரு. அப்போ வாக்கு கொடுப்பதற்கு ஒரு இடமும் தாங்கி பிடிப்பதற்கு ஒரு இடமுமாக இருக்கிறது அல்லவா?
ம் ம்
அதை மாதிரி உன்னை வாழ வைக்கிறதுக்கு ஒரு இடம் உன் பாண்டிச்சேரி, இவனை காப்பாற்றுறதுக்கு இடம் இந்த புளியரை.
ம் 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 ஹலோ, எழுந்து.
காலில் வந்துட்டு வாங்க. வா. உள்ளே சுரந்துகிட்டு இருக்கின்ற அந்த சுரபியை நிறுத்தி இவன் உடலை நான் குறைய வச்சு தாரேன்டா. ஆயுளுக்கு பங்கமில்லாமல் காப்பாற்றுறேன். மூன்று மாதம் என்னைய பார்க்கணும். என்ன காப்பாற்றி தரேன் பக்கத்துலலாம். நான் வந்து கஷ்டப்பட்டு விபூதி தரக்கூடாது, கண்ணியமாக தந்திருக்கிறேன். நல்லா இருக்கும்.
மூணு மாதம் எப்போ வந்துட்டோம்?
பௌர்ணமி தோறும் வரணும். இந்தா மகளே, ஜெயிச்சு வாங்க. படிப்படியாக சரியாக்கி தரேன். தெளிவாக நிம்மதியாக இருங்க. எஸ், போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு அன்னதானம் சாப்பிட்டு போங்க. எழுந்திருடா எழுந்திருடா. திருமணம் நடந்து தன் வாழ்வில் அமைதி இல்லை என்று கேட்டு வந்தது யார்?
இந்த இந்த கையில் இந்த கையில்
திறந்து விடுறா. யாருக்குமா அமைதி இல்லை? யாருக்கு
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி
பண்ணி அமைதி இல்லாமல் வாழ்ந்தாங்க. சரியா? கால் வந்துட்டோம். அமைதி இல்லாத என் மனமே. அங்கே போய் உட்காருங்க. ஆத்துக்கு அந்த பக்கம் தென்னம்பிள்ளை. பாண்டிச்சேரியில் எந்த இடம் நீங்கள்?
மணக்குள விநாயகர் கோயில், மணக்குள விநாயகர் கோயில்
அரவிந்த ஆசிரமம் அது பக்கத்தில் தானே.
அங்கே தான் பழத்தாடையில்
ஒரு காலத்தில் நீங்கள் ஆற்றங்கரை பக்கத்தில் இருக்கிற தெய்வங்களை வணங்கியிருக்கீங்களா? இல்லை. நான் சொல்கிறது பத்தொம்போது ஆண்டுகளுக்கு முன்னால். ஆற்றங்கரை நதியின் ஓரத்தில் அம்மன் தெய்வமும் விநாயகரும் இருப்பார். அவ்விடத்தில் வணங்கிய தெய்வமும் வணங்க வேண்டிய தெய்வமும் உண்டு என்பது உத்தரவு. உங்கள் குலதெய்வம்லாம் எங்கே இருக்குது?
பெரியாண்டவர் பெரியாண்டவர்.
பெரியாண்டவர். அங்கே தண்ணீர் கிடக்கும் இடம் இருக்கா? நதி ஓடும் பகுதி இருக்கா? கடற்கரை. சரி, அப்படின்னா நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். ஸ்ரீ ரங்கநாதனை போய் காவிரியிலே தலைமூழ்கி ரங்கநாதனை வணங்கி வரணும் ஒரு முறை. அந்த தரிசனம் தேவைப்படுகிறது. ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. ஸ்ரீதேவி பூதேவி மகாலட்சுமி மாத்திரவா. இப்போ மருமகளை என்ன பண்ணணும்?
குடும்பத்தில்.
அவ மனத்தை போய் பார்த்தேன். ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு நடப்பும் பெரியோர்களுக்கு எதிர்ப்பாக இருக்கும். மகன் ஒரு பொழுது கூட நிம்மதியாக உறங்கவில்லை. அந்த டென்ஷனில் யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாமல் மனவேதனையில் குழம்பி இந்த வாழ்க்கையே எனக்கு தேவையில்லைங்கிற ஒரு சிந்தனையில் இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த ரெண்டையும் அமைதிப்படுத்தி வேதனை இல்லாமல் தீர்த்து தந்தா போதுமா? கால் வந்துட்டுவாங்க. சாமி, என் ரெண்டு பையனுக்கும் நல்ல வாழ்வை கொடுன்னு பாண்டிச்சேரியிலேருந்து கேட்டு வந்தவன். மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்து போப்பா, வெற்றி ஆக்கி தரேன். இந்தா அப்படிமா, சந்தோஷமா இரு, நல்லா இரு. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. மனிதன் என்று மனிதன் நினைப்பதுண்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு முறை என்கிட்ட உத்தரவு வாங்கினதுபடி தொழிலை இப்போ நான் அமைச்சு தந்திருக்கேன். ஆனால் ஒரு மகனுடைய வாழ்க்கையை பற்றி ஓயாத சிந்தனையும் மனக்குழப்பமும் உன் உள்ளத்தில் இருக்கு. எங்கே நிலையில்லாத புத்தி உடையவனாகி தன் வாழ்வை தானே அழித்துக் கொள்வானோ என்ற ஒரு மனப்பயம் உன் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்து விடும், கூட்டை திறந்து விட்டால் யாய் அவன் மனதை செம்மையாக்கி தாரேன், இன்னொரு பிள்ளைக்கு வாழ்க்கையை அமைச்சு தாரேன். வேற என்னப்பா வேணும்?
போட்டி இருக்குது, தொழில் போட்டி.
தொழில் போட்டியை நிறுத்தி எங்கு பார்த்தாலும் ஒன் சேனல் ஓடுறத மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டேன். போ, வயிறார சாப்பிட்டு போ. அடுத்த உள்ளதை பின்னால் அடுத்த உத்தரவு பேசுவோம். கருப்பசாமிக்கு திருவள்ளூர் இல்லை, திருவள்ளூர் தான். சென்னைன்னு சொன்னால் மெரினா கடல் மாதிரி பொங்கிடுவாங்க. திருவள்ளூர் கால் வந்துட்டு வாடா தம்பி. திருவள்ளூர் ஊருக்குள்ளே போனேன். அருமையான சிவஸ்தலம் அங்கே இருக்கா? பக்கத்தில் கிணறு இருக்கா? கேணி குளம் இருக்குது.
குளம்.
ஆனால் தண்ணி குறைய கிடக்கிற குளமா. கால் வந்துட்டு வா. என்னம்மா அவங்க திருவள்ளூரா சென்னையானு கேளு. திருவள்ளூர் மாவட்டம் இல்லைண்ணா, திருவள்ளூர் என்னும் ஊரவே சொல்லி கூப்பிடுங்க, அப்படி தானே? அதனால் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று தலைமுறையாக, எத்தனை தலைமுறை? அமைதி எனக்கு ரொம்ப தேவை. எனக்கு ரொம்ப அமைதி தேவைன்னு தான் ஊரை விட்டே காட்டுக்குள்ளே போய் பல நாள் இருந்தேன். இப்போ மீண்டும் வந்து உங்களுக்காக சமுதாயத்தில் வந்து உட்கார்ந்துருக்கேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் அமைதி காத்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். என்னடா தம்பி, மூன்று தலைமுறையாக உன் குடும்பத்தில் ரெண்டு முண்டாட்டி கதை நடந்தது உண்டு. அதில் ஒருத்தருடைய வழியில் வந்த பிள்ளை தான் உன்னுடைய பிள்ளை. அதில் உன்னுடைய தகப்பனுடைய சகோதரனாக ஒருவன் வாழ்வை இழந்து மனவேதனை அடைந்து இருப்பான். தாய் வழியிலே ஒரு பெண் வாழாவட்டியாக வேதனையுற்று துன்புறுத்தி இருப்பாள். ஒருவள் விதவை கோலத்தோடும் இருப்பாள். கால் ஒன்றுவான். அதனால கல்யாணம் என்ற ஒரு வாழ்க்கை உன்னுடைய மூணு தலைமுறைக்கு முன்னாலேயே குழப்பத்துக்குரியதும் இழப்புக்குரியதும் பிரச்சனைக்குரியதும் உங்க குடும்பத்தில் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்பொழுது எனக்கு நடக்கிற கல்யாணமாவது உருப்படியா இருக்குமா? அதனால கருப்பசாமி ஓ வாக்குப்படி நடந்தா அடுத்து எங்களுடைய வாரிசும் எங்களுடைய வம்சமும் புனிதமாக தலையும், அதற்கு எனக்கு வழிவகுத்து வாழ்க்கையை அமைச்சு கொடு என்பது உன் கேள்வி. கால் ஒன்றுவா வெற்றிமான குடுன்னு உத்தரவு. வாப்பா உதுந்துரும் ஊருக்கு போகணும்னு அது போல.
கோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று இருக்குடா. அந்த நீதிமன்றத்தில் பணத்தை கொடுத்து ஒதுக்கி வந்துடுறது மிக நல்லது. அப்படி இல்லை என்றால் பொல்லாத கிரிமினல் கேஸ் உருவாகி உன் அண்ணன் உள்ளே போய் இருப்பான்டா. அதனால் கேட்குற பணத்தில் மூணு லட்சத்தை கொடுத்து ஒதுக்குங்க, அஞ்சு லட்சம் கொடுக்காண்டா. இந்தா உனக்கு கல்யாண வாழ்க்கை வைகாசியிலிருந்து தொடங்கும். புனிதமான செல்வமும் தொழிலும் ஓங்கும், வெற்றி அடைவாய். நல்ல வயிறார சாப்பிட்டு போடா தம்பி. ஓ கருப்பசாமிக்கு திருவாரூர், திருவாரூர் தேரு வருதுடி. தமிழ்நாட்டிலே தேருக்கு பெருமை நிறைந்த இடம் எங்க இருக்கு? திருவாரூர். உடல்நிலையும் மனநிலையும் சரியில்லாதது யார்? வரலாம். ஓய், அங்கெல்லாம் கும்பிட வேண்டாமா? நேரம் எங்கேயே வர. நீங்க டீ இருக்காடா? அந்த டீ இருக்கா? ஆ, கொடுக்கலாம். லேசாக சூடாக இருக்கும். இன்னும் ரெண்டு முறை கால் வந்துட்டு வா மகளே. ஆ, வரலாம் வரலாம். உட்கார். உன் பேர் என்ன? என்ன படிச்சிருக்க? பக்கத்தில் வா. உச்சிலிருந்து பிடரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நரம்புல கோளாறும் தளர்ச்சியும் இருக்குன்னு சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கு. இருக்கா? ஆனால் இது நரம்பியல் சம்பந்தமான பிணிதானே தவிர பேய் பிசாசும் இல்லை, செய்வன கோளாறும் இல்லை. இந்த பிணியை தீர்த்து நிலையாக உறுதியான உடலாகவும் தெளிந்த உள்ளமாகவும் வாழ வச்சு தந்தா போதுமா? மூன்று முறை என்னை வந்து பார்த்த பிள்ளையை நல்லா ஆக்கிட்டேன். கால் வந்துட்டு வா. இந்தா, வெற்றி அடைவாய், ஒரு பெரிய விருதும் பெறுவாய். எப்படி? நல்லா இருக்கும். உன் கடனை தீர்த்து தாரேன், சந்தோஷமா இரு. வயிறார சாப்பிட்டு போங்க. அரை ஒரே பேராத தாத்தி அப்படிட்டா. கருப்பசாமிக்கு திருவாரூர் மாவட்டம்னு சொல்லி ஒருத்தன் வந்து நிற்கானே, மறைக்காடா. டேய் அண்ணா, உனக்கு திருவாரூரா திருவாரூர் மாவட்டமா? ஆ, பாத்தியா? மாவட்டத்தில் எந்த இடம்? பூந்தோட்டமா?
கொரடாச்சேரி பத்து கொரடாச்சேரி.
ஆ, திருவாரூர் மாவட்டமா? One two three four five six. சிதைந்து போன கோபுரம். உங்கள் ஊரில் கோபுரம் உள்ள கோயில் இருக்கா? ஊமையா பேச மாட்டீங்களோ?
இருக்கு இருக்கு சாமி, இருக்குது சாமி.
ஆ, அந்த கோபுரம் ஏதாவது பழுது போட்டுருக்கா? தெளிவாக நல்லா இருக்கா?
நல்லா சாமி, நல்லா தான் இருக்குது சாமி.
செம்மைப்பட செய்தாங்களா எதுவும் இப்போதைக்கு
இப்போ ஏதோ கும்பாபிஷேகம் பண்ண கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வா நீ முதல்ல அதான் அதில் செம்மைப்படுத்தி சீர்குலைந்திருப்பதை செம்மைப்படுத்த வேண்டும் என்பது கேள்வி. கால் வந்துட்டு வா. இன்னும் ரெண்டு தானே கால் விழு. அறவர மனசு. தூங்காதே பரமசிவா தூங்காதே. பல பேர்களுடைய பொய்யான வார்த்தைகளால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நிம்மதி குறைவும் மனவேதனையும் வந்திருக்கு.
ஆமாம்.
தப்பித்துக் கொள்வதற்காக ஒரு மனிதன் பொய் சொல்வது வேறு, ஒருத்தனை கெடுப்பதற்காக பொய் சொல்வது வேறு. உன்னை கெடுப்பதற்காக பொய் சொல்லி பொல்லாத குற்றங்களிலே மாட்டி உன் குடும்ப வாழ்வினுடைய அமைதியை குறைத்து உன் தொழிலையும் கெடுத்து இப்போதைக்கு நீ வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறாய். உண்மையா இல்லையா? கால் ஒன்று பக்கத்தில் வாப்பா. வேற என்னடா வேணும் உனக்கு?
வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் சாமி, சென்னையில். இதே நல்ல விதமாக ஓட்டிகிட்டு இருக்கேன்.
இந்தா இன்னும் ஒரு வருஷம் இந்த வண்டி நல்லா ஓடு, செல்வம் கிடைக்கும், பிரச்சனைகள் தீரும், வழக்கில் மாட்டாமல் உன்னைய காப்பாற்றி தரேன். நல்லா ஓட்டலாம்.
அதே கம்பெனியில் ஓட்டலாமா?
ஒரு வருஷம் ஓட சொல்லிருக்கேன். அடுத்து நீயே வண்டி எடுத்துக்கப்போ. கருப்பசாமிக்கு திருவா.